Hi friends, welcome to Jayashree சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் பொங்கல் ஃபெஸ்டிவலாக ஒரு சூப்பரான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் ரெசிபி ரொம்பவுமே சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது அதிக ரேட்டு கொடுத்து நம்ம கடையில் வாங்குறது இனி வீட்லேயே செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு பேன் கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே நான் ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். பொட்டுக்கடலை ஃப்ரை பண்ணும் பொழுது ஸ்டவ்வு ஸ்லோவில் இருக்கணும். கலர்லாம் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாது. அந்தளவுக்கு ஸ்லோவில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு நல்லா ஸ்லோவில் வச்சு சூடு படுற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பக்கம் கடாய் வச்சு கடாய் கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே நான் ஒரு நூறு எம்எல் வந்து நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நெய் கொஞ்சம் நல்லா ஊற்றி நெய் கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே நான் குட்டி குட்டியாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நட்ஸ் எல்லாம். உங்களுக்கு என்ன நட்ஸு தேவையோ, முந்திரி, பாதாம், இந்தமாரி என்ன நட்ஸு தேவையோ போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நட்ஸ் எல்லாம் ப்ரௌனிஷாலாம் ஆகக்கூடாது, லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பொட்டுக்கடலையை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அதே ஜார்லேயே நான் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டான ஸ்வீட்டு. ஸோ அதை எடுத்து அது கூடவே வந்து மூணு பீஸ் அளவுக்கு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காய் எடுத்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பொட்டுக்கடலை கூட போட்டு நல்லா ஒன்று பட நல்லா மிக்ஸ் பண்ணணும். முடிஞ்சால் கரண்டி வச்சு கூட மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லை கையில் கூட நல்லா அந்த பொட்டுக்கடலையும் சர்க்கரையையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு மிக்ஸ் ஆனவினே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த நட்ஸுலாம் இருக்குல்ல, அந்த நட்ஸெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டு நட்ஸு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணணும். அடுத்து நட்ஸு போட்டு நல்லா ஃபை எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த நெய் நெய்யையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கரண்டியில் மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தவினே கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் நெய் ஊற்றிக்கோங்க. எனக்கு வந்து இந்த நூறு நெய்யே போதுமானது. கட்டிகள் இல்லாமல் ஃபஸ்ட்டு உதிரி உதிரியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்தில் வந்தவினே கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உள்ளங்கையில் வச்சு ஒரு பால் ஷேப்பில் நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணணும். டைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த அளவுக்கு லாங் ப்ரெஸ் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான மா லட்டு ரெடி. ஸோ நீங்களும் இதை வந்து வீட்லேயே இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணலாம். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.